Hi, good afternoon எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் வந்து கனடாவில் பொங்கல் செலிப்ரேட் பண்ண போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து இந்தியாவில் செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, போரிங்கான பொங்கலாக தான் இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் ஸ்னோவே வரவே இல்லை. ஆனால் இந்த வீக் ஃபுல்லாக வந்து ஸ்னோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு வெளியில் எங்கேயுமே நாங்கள் அந்த கம்யூனிட்டி ஹால் புக் பண்ணி நடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால சரி நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து வீக் டேஸ், நம்ம ஊர்லெல்லாம் பொங்கலுக்கு லீவ் விடுவாங்க, இங்கே வந்து லீவெல்லாம் கிடையாது. அதனால பசங்க என்னோட ஹஸ்பண்ட் எல்லாமே கிளம்பிட்டாங்க காலையில. அதனால காலையில நான் பொங்கல் செலிப்ரேட் பண்ணல. ஸோ இப்போ வந்து ஈவினிங் தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு மணி ஒரு மூணு இருபது ஆகுது. ஸோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசங்களுமே வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம பொங்கல் அந்த ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு ஸோ அவங்கள வந்து நான் கூட்டிகிட்டு வர போகிறேன். ஸோ இப்போ வந்து நான் பொங்கல் வந்து செய்யறதுக்கு பொங்கல் பானை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மஞ்சள் கிழங்கு இதெல்லாம் வந்து ஒரு மஞ்சள் கயிற்றுல வந்து கட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ இந்த பானை பார்த்தீங்கன்னா நான் எங்களோட கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கியிருந்தோம். ஸோ அந்த பானையிலேயே நம்ம செய்யலாம், ட்ரெடிஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ இதில் வந்து செய்யலான்ட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற இந்த எலக்ட்ரிக் ஸ்டவ்வில் வந்து அது ஒர்க் ஆகாது. ஸோ அதனால நான் காயில் ஸ்டவ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நார்மலாக நான் அவுட் சைடு வச்சு குக் பண்ண பார்த்தீங்களா, அதுலேயே வந்து இன்னைக்கு நான் பொங்கல் செய்யலான்ட்டு இருக்கேன். ஸோ வந்து பொங்கல் பானை வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து அரிசி பருப்பு இதெல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு பாத்திரம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வந்து இதில் போட்டு ஊற வச்சுக்கலாம். பருப்பு வந்து தனியாக எடுத்துக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து ரெண்டு பொங்கல், சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கல் ரெண்டையுமே ஒரே இதாக செஞ்சுட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து செய்யணும். அதுக்காண்டி பருப்பு வந்து முதல்ல வேக போடுவாங்கல்ல, அதனால நான் வந்து ரெண்டே ரெண்டு டம்ளர் வந்து அரிசி போட்டுக்கிறேன். இங்கே எல்லாமே சோனா மசூரி ரைஸ் தான் கிடைக்கும். ஸோ அதுவே பச்சை அரிசி தான். அதனால பொங்கலுக்குன்னு நான் தனியாக வாங்கலை. ஸோ ரெண்டு டம்ளர் வந்து சோனா மசூரி பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். ஸோ வந்து இதை கழுவி அந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு டம்ளர் போடுறேன், அப்போதான் வந்து நல்லா இருக்கும் பொங்கல் சாப்பிட்றதுக்கு. ஓகே, ஸோ ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வறுபட்டால் போதும், நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், லைட்டாக வறுபட்டுருச்சு. அரிசி பருப்பு இங்கே இருக்கு பாருங்க. ஸோ இது ரெண்டத்தையும் நல்லா கழனி பிடிப்போம்னு சொல்லுவாங்க, அந்த கழுவி கழுவி. ஸோ அந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றி வச்சுருக்கேன். அப்போதான் வந்து பொங்கல் வந்து நல்லா பொங்கும். அதுக்காண்டி தான். இங்கே பார்த்தீங்களா நொர நொறையா இருக்குது. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். நான் பால் வந்து இப்போ ஊற்றலை, ஏன்னா எப்படியா இருந்தாலும் இந்த பொங்கல் வந்து ஃபுல்லாக செய்ய போகிறதில்ல, கொஞ்சம் கீழே விழுந்துரும் அந்த தண்ணி. ஸோ கடைசியில் ஊற்றினோம்னா ஃபுல்லாக வந்து பொங்கல்லே இருக்கும். ஸோ இதுவே வந்து போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி நுர கட்டியிருந்தாலே பொங்கல் வந்து நல்லா பொங்கும். ஸோ இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து பானை ரெடி ஆயிடுச்சு. ஸோ பொங்கல் பானை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அடுப்பில் வச்சிடலாம். ஸோ வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் வச்சு நம்ம ட்ரெடிஷ்னலாக இருக்குது. ஸோ அதுக்காண்டி தான் இதில் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஹைலே வைக்கிறேன். ஸோ அப்போ தான் ஃபுல்லாக ஹீட் ஆகி பொங்கல் சட்டுன்னு பொங்கும். அதுக்காண்டி தான். ஸோ நான் அடுப்பை தூக்கி இந்த குக் டாப் மேலே வச்சுட்டேன். ஏன்னா சப்போஸ் பொங்கல் செய்கிறப்ப அந்த ஸ்மெல் வந்து சுற்றிட்டே இருக்கும். ஸோ வேணும்னா நம்ம வந்து ஃபேனு போட்டுக்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ வந்து மாற்றிட்டேன் இந்த சைடு. ஸோ இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் போய் என் பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டி வரணும். பொங்கல் பொங்குறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஏன்னா அது ஃபுல்லாக ஹீட் ஆகணும். ஸோ டைம் வேறு ஆயிடுச்சு. நான் வந்து பஸ் ஸ்டாப்புக்கு வேறு போகணும் பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு. ஸோ வந்து இந்த கொஞ்ச நேரத்தில் நான் வந்து கிளம்பி போயிட்டு பசங்களையும் கூட்டி வந்துட்டோன்னா முடிஞ்சிடும். ஸோ அதுக்குள்ளே இதுவும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் பஸ் ஸ்டாப் போக போகிறேன். Happy Pongal.
Amma,
என்னடா
everyone doing Happy Pongal?
Happy Pongal yeah.
Everyone's doing it?
ஆமாம், எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் செய்வாங்க ஹாப்பி பொங்கல். இன்னைக்கு பொங்கல் வைப்பாங்க.
You come to our house?
ஆ, யாரும் வரல வீட்டுக்கு. தமிழ்ல பொங்கல் வச்சு பொங்கல் ரெடி ஆயிட்டே இருக்கு. ஸ்வீட் பொங்கல், ven pongal, எல்லா பொங்கலும் இருக்கே. ஹாப்பி பொங்கல். போய் நல்லதா ஒரு ட்ரெஸ்ஸை போடுங்க. மை இப்போதான் ஸ்கூல். தமிழ் வெயிட் பண்ண, சாமி கும்பிட்டு அந்த கரும்பு நீ சாப்பிடுவ. இப்போ இல்லை. ஓகே தமிழ், இதுதான் வந்து பொங்கல் சரியா?
பொங்க மாட்டீங்களே, பொங்க போகுது. There's sugar?
இதுக்கு Sugar வந்து லேட்டராக போடுவோம் பார். பொங்கி வரப்போகுது. ஓகே, பொங்கி வரப்ப நீ என்ன சொல்லணும்? பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லணும்.
What's the do
ஓகேவா? இந்த பருப்பு அரிசி எல்லாம் அதில் போட்டு உனக்கு நான் பொங்கல் சமைச்சு தர போகிறேன். ஓகே.
Huh? Add it.
ம்
Add it, Amma.
என்னது
Add it.
என்னம்மா சொல்கிறான் புரியல.
Add பண்ண
ஆட் பண்ணுமா? பண்ணலாம் பண்ணலாங்க பார். பொங்கல் வந்து பொங்கணும். ஓகே, இங்க பார் நுர கட்டி இருக்கா, இது வந்து கீழே விழுகும். அப்போ வந்து நீ என்ன சொல்லணும்? பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லணும். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிடும் இந்த இது. ஓகே, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோமா?
And what's that? What's that?
Wait பண்ணணும் தமிழ், இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமா?
You decorate it?
okay. ஆ ஆமாப்பா, டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் டெக்கரேஷன்.
So Pongal வந்து பொங்க போகுது.
இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி
தமிழ், இது கீழே விழுகிறப்ப என்ன சொல்லணும்? பொங்கலோ பொங்கல் சொல்லணும். வாங்க வாங்க எல்லாரும், பொங்கல் விழுக போகுது, வருவ போகுது. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் சொல்லு மை.
Pongal.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
சொல்லு சொல்லு சொல்லு. பொங்கலோ பொங்கல்னு சொல்லு. சொல்லு மா. சரி, அரிசி போடுமா?
பொங்கலோ பொங்கல்.
Pongal, Pongal.
ம், பொங்கிடுச்சு. இந்த சைடு வா தமிழ். அம்மா வந்து அரிசி தண்ணி எடுத்துக்கலாம்.
I want to see.
பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. Okay okay.
Pongal, Pongal.
ம் இதில் ஆறுக்கு வந்து இது போடணும். ஓகே, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ம் தமிழ் போய் பொங்க போது போடு போடுங்க.
தமிழ் மை போடு, மை போடுங்க.
நீங்க போங்க. ம்
Amma, I want to add it.
No no, okay okay, போச்சு போச்சு.
ம் ஆ மேலே ஏறி அங்க போய் நின்னுக்கோ,
போடு போடு, கொஞ்சம் அள்ளி போடு.
To rattle go
பக்கத்துல போய்.
போடு
here.
ம்
போடு, கொஞ்சம் போடு, இதில் போடு.
இதுலையா?
ம், அதுக்குள்ளே போடு.
கார்த்தி, நீ கையை நிக்காத.
நான் கையை வைக்கல, இந்த அதுலேயே அப்படியே உள்ளே போடு.
ம்
ம், உள்ளே வைங்க, உள்ளே வைங்க, உள்ளே வைங்க.
Mm.
தமிழ் நெக்ஸ்ட் you. ஏறி நில்லுங்க.
ம்
போடுங்க.
போதுங்க. ம் அவன் கை தெரிய, அவன் முகத்தை மறைக்காதீங்க, அவன் தெரியவே இல்லை.
போட்டாச்சு, இது போட்டாச்சு.
அதை போடக்கூடாதுங்க, அரிசி போடாதீங்க, இதை மட்டும் போடுங்க.
ஓகே, அவ்வளோதான்.
ம் கையில் அள்ளி போடுங்க கார்த்தி.
அப்பா இப்போ நான் கை கழுவுல பண்ணணும்.
ஓகே, பொங்கலோ பொங்கல்.
I want to try.
ம் தமிழ் லைட்டாக போடுங்க.
ம், ஆ, போதும் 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 போதும், போடு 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 போடு.
ம் போடுங்க, உள்ள போடுங்க.
Thank you. கீழே இறங்க, அவ்வளோதான்.
Happy Pongal.
Yeah, Pongal!
Of பண்ணுங்க.
பானையில் தண்ணி வந்து நிறைய இருக்குது. அதனால இவ்வளோ தண்ணியோடு நம்ம வந்து பொங்கல் வைக்க முடியாது. அதனால கொஞ்சம் வந்து தண்ணி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். ஏன்னா அரிசி வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். பானை வந்து பெரிய பானை, ஸோ ஃபுல்லாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த மாதிரி நிறைய தண்ணி விட்டு வைப்போம். அதுக்கப்புறமா நான் வந்து பருப்பு வந்து வேக வைக்க போகிறேன். ஏன்னா குக்கர்னால் எல்லாம் வெந்துடும். ஆனால் அரிசி வந்து ஃபஸ்ட்டு போட்டோன்னா வேகாது. அதனால பருப்பு கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா கடைசியில் நம்ம வந்து அரிசியை போட்டு வேக வச்சோம்னா கரெக்டாக வந்துடும். ஸோ அதுக்காண்டி தான் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். பொங்கல் ரெடியாக லேட்டாக வந்தேன்.
Hmm?
இன்னும் கொஞ்சம் நிறைய நேரம் இருக்குது தமிழ். இதெல்லாம் வேகணும், பருப்பு ஃபஸ்ட்டு வேகணும்.
Oh, hey.
தொடாத, ஹாட்டாக இருக்கு Tamil, ஹாட்டா இருக்கு, தொடாத. அரிசி வேகட்டும் ஃபர்ஸ்ட். அது பருப்பு வேகணும், அப்பதான் அரிசி போடணும். விடு, இது தொடாத,
Uh, uh, uh.
சூடா இருக்கும் போ.
Um, um.
ம்
I'll see the pongal.
இன்னும் இல்லை, அது வேகணும். ஓகே, போய் உட்காருங்க. ம்
Daughter pongal?
ம் ம் பருப்பு கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு அப்புறமா இந்த டைமில் நான் வந்து பால் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் தான், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும், நல்லா திக்காகவே இருக்கும். ஸோ வந்து பருப்பு கொஞ்சம் வெந்துச்சான்னு நான் வந்து செக் பண்ணேன். ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சுன்னா நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நான் அரிசியும் போட்டு வேக வைக்க போகிறேன். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரிசியை வந்து உள்ளே போட்டுக்கிறேன். பாத்திரம் ரொம்ப கனமாக இருக்கனால இந்த காயில் அடுப்புக்கு வந்து செட்டே ஆகலை, ரொம்ப நேரமாக ஆகுது கொஞ்சோண்டு வந்து அந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு. சர்க்கரை பொங்கலுக்கு வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்ய போகிறதுனால கொஞ்சமாக வெல்லமும் ஏலக்காய் தூளும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். pongal வேகிற டைமில் விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சு வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து திரி போட்டுட்டு எண்ணெய் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். சாமி கும்பிட்றப்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான். இந்த நல்லெண்ணெய் பிராண்ட் வந்து நல்லா தான் இருக்குது. யூஎஸ்ஏல தான் வாங்கிட்டு வந்தாங்க இந்தியன் ஸ்டோரில். இங்கே இருக்க இந்தியன் ஸ்டோரில் ஒன் லிட்டர் can தான் கிடைக்கும். ஸோ இது வந்து மொத்தமாக இந்த மாதிரி விளக்குக்கு, அதுக்கப்புறம் நம்மளோட சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறனால பெரிய கேனாவே வாங்கிட்டு வந்து வச்சிடுறது. ஸோ எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. விளக்குல திரி போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ போயிட்டு pongal எவ்வளோ தூரம் வெந்திருக்கு அப்படின்னு செக் பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துட்டுருக்கு. ஆனால் தண்ணியும் வந்து கொஞ்சம் நிறைய தான் இருக்குது. அரை வேக்காடு அந்த மாதிரி வந்து வெந்திருக்கு. ஸோ இப்போ ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா அந்த தண்ணி எல்லாமே இஞ்சிடும். நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த டைமில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாகு மாதிரி காய்ச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து பாகு காஞ்சிட்டு இருக்குது. பொங்கலையும் வந்து கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்ததுனால கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன்.
pongal நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து நான் இது எல்லாத்தையும் சர்க்கரை pongal செய்ய மாட்டேன். பாதிக்கு மேலே வந்து நான் வெண்பொங்கலுக்காண்டி எடுத்துட போகிறேன். ஏன்னா இவ்வளோ சர்க்கரை pongal செஞ்சால் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
வெண்பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு பொங்கலை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். நானும் என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் ven pongal சாப்பிடுவோம். பசங்கள்லாம் வந்து சர்க்கரை pongal தான் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்பொங்கலில் அந்த நம்ம தாளிப்பு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்தால் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால தான். ஸோ இது வந்து ஸ்வீட்டாக இருக்கனால சாப்பிட்டுடுவாங்க. ஸோ நான் வந்து காய்ச்சி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பாகு, அதை வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாகு வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. ஸோ அதனால கொஞ்சமாக அந்த பொங்கலை மறுபடியும் போட்டு கிண்டினோம்னா இலகிடும். ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிட்டேன். வெள்ளைப்பாகு ஆட் பண்ணனால pongal வந்து கொஞ்சம் வந்து இலகிடுச்சு. ஸோ அதனால இந்த கொஞ்சம் நேரம் வந்து அதை கொதிக்க விட்டு இறக்கணுன்னா சரியாயிடும். ஸோ இந்த பாத்திரத்துலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை பாகு இருந்து, ஸோ அந்த பொங்கலை கொஞ்சமாக போட்டு மெல்ட் பண்ணி அதுலேயே வந்து ஆட் பண்ணிட்டேன்.
லைட்டாக எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஃபைனலாக ven pongal, சக்கரை pongal ரெண்டுமே ரெடியாக இருக்குது. சக்கரை pongal வந்து சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கனால சரி சிம்மில் இருந்தால் அது வந்து இஞ்சிடும், அதுக்காண்டி தான். அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி திராட்சையை இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு நான் ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வெண்பொங்கலுக்கு வந்து வேறு மாதிரி நம்ம வந்து தாளிப்பு கொடுப்போம், அதுக்காண்டி தான். ஸோ சூப்பராக வந்து pongal ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக அதுக்கப்புறமா நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேன். கலர் வந்து இங்கே இருக்க வெல்லத்தில் வந்து இந்த மாதிரி தான் வருது. நம்ம ஊர் வெல்லம்னா நல்லா கலர் கொடுக்கும். பட் ஓகே, நான் வந்து இனிப்பு கம்மியாக சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் சேர்த்துருக்கோம். ஸோ வந்து சக்கரை pongal வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து வெண்பொங்கலுக்கு அடுப்பில் தாளிப்பு வச்சுருக்கேன். ஸோ அதுவும் வந்து ரெடியாக இருக்குது. ஃபுல்லாக ரெடி ஆனதுக்கப்புறம் அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். சால்ட் வந்து நான் இப்போ தான் ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வெண்பொங்கலுக்கு வந்து உப்பு அதிகமாக தேவைப்படும், சக்கரை பொங்கலுக்கு வந்து கம்மியாக ஆட் பண்ணுவோம். ஸோ ரெண்டுத்துலேயுமே நான் வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு மிக் வெண்பொங்கலை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ சூப்பராக venpongal வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் வந்து கொல கொலன்னு இருக்குது, பட் அப்புறமா வந்து இறுகிடும்ல, ஸோ சாப்பிட்றப்ப கரெக்டாக இருக்கும். அதுக்காண்டி தான் pongal கெட்டியாகி சூப்பராக சக்கரை pongal ரெடி ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து சாமி கும்பிட போகிறோம். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் வந்து துருவி போட்டுக்கலாம். பொங்கலோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். முதல்ல போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதையும் வந்து போட்டு முடிச்சுட்டு சூப்பராக வந்து முடிச்சிட்டேன்.
My going to taekwondo.
ஆமாம், இன்னும் சாமி கும்பிடல. ஆனால் my taekwondo கிளம்பிச்சு. ஏன்னா pongal வைக்கவே லேட் ஆயிடுச்சு, இப்போ தான் முடிஞ்சுது. சரி மஹி, ஒரு ஒன் ஹவர் ஆகும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. ம்
ஆமாங்க, ஆமாங்க.
போயிட்டு வாங்க, போங்க, போயிட்டு வாங்க.
இப்ப அதுக்குள்ள டைம் ஆயிடுச்சா?
தெரியல எத்தனை மணி,
அம்மா, இன்னும் நிறைய இன்னும் டைம் இருக்கு.
எவ் எவ்வளோ நேரம் இருக்குது?
கொஞ்ச நேரம் இருக்குது, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே முடிச்சிருவியா?
கடைசியாக கொஞ்சமாக மெது வடைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். வடை வந்து ரொம்ப யாரும் சாப்பிட மாட்டாங்க, இருந்துச்சுன்னா சாப்பிடுவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி அடிக்கடி செய்யறதுனால அப்பப்போ ஒன்று ரெண்டு உள்ளே போயிடும். ஏன்னா நான் இந்த பிஸ்னஸ்க்கு வந்து செய்வேன்ல, அதனாலேயே வந்து நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும்ட்டுன்னு தான் சரி இன்னைக்கு வந்து கொஞ்சமாக வெண்பொங்கலுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து போட்டுட்ருக்கேன். நார்மலாக இந்த பாத்திரத்தில் வந்து நான் பொரிக்க மாட்டேன், கொஞ்சம் பெரிய கடாயை வச்சு செய்வேன். ஸோ கொஞ்சமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இதில் போட்டேன். பட் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படிங்கிறதுனால இந்த வடைச்சட்டியில் அப்படியே ஒட்டிருச்சு. அந்த ஷேப்பு வந்து வரவே இல்லை, நார்மலாக வர மாதிரி.
சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா சாமிக்கு வந்து விளக்கேற்றிட்டு இருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் தீப்பெட்டி வச்சு விளக்கேற்றாம லைட்டர் வச்சு யூஸ் பண்ணுறோன்ட்டுன்னு. இங்கே வந்து இதுதான் எனக்கு கிடைச்சது. தீப்பெட்டி வந்து வாங்க மறந்துட்டோம். ஸோ இந்த லைட்டர் தான் இருந்தது. ஸோ அதை வச்சே நான் வந்து அழகாக எல்லா விளக்குலையுமே வந்து விளக்கு ஏற்றிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு பழம், வெண்பொங்கல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். ஆனால் சக்கரை பொங்கல் வந்து சூடாக இருந்ததுனால வந்து பவுலில் மாற்றல. ஸோ இதனால இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து அதையும் வச்சாச்சு. தமிழ் தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான்.
தமிழ் என்னது அது? Pongal.
Pongal Pongal தண்ணி கொஞ்சம்
இப்போல்லாம் பூஜா கோகோனட் வந்து கிடைக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி எந்த விசேஷம்னாலும் நாங்கள் கோகோனட் வாங்கிட்டு வந்து உடச்சி வச்சுருவோம். கொஞ்ச நாளாக வந்து செய்யக்கூடாது அப்படின்னாலும் செய்யலை. ஸோ இனிமேல் வந்து செய்ய ஆரம்பிச்சாச்சு.
கரும்பு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கரணை கிடச்சிச்சு. சரி சாமி கும்பிட்றக்காண்டி ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஹாப்பி பொங்கல் தமிழ். அவன் வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்றக்காண்டி தமிழ் வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
தமிழ் இந்தா ட்ரிங்க்.
சரி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட போகிறோம். மகி மட்டும்தான் மிஸ்ஸிங். அவங்க டேக்வாண்டோ கிளாஸ் போயிருக்கனால சாமி கும்பிட இருக்க முடியல. ம் அவனை மணி அடிக்க சொல்லுங்கள். அவன்கிட்ட மணி எடுத்து கொடுங்க.
எங்க
அங்கே தான் இருக்கும் பாருங்க, எல்லாம் அங்கே தான் இருக்கு.
தமிழ்
ம் தமிழ் அப்பா பக்கத்தில் போய் நின்னுக்க.
இங்க
ம் ம்
ஓகே, சாமி கும்பிடுங்க. தொட்டு கும்பிடுங்க. தொட்டு கும்பிடு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
தமிழ் அங்கே போய் நின்று, சாமி கிட்ட போய் நின்று.
தொட்டு கும்பிடு. ம்
இங்க வாங்க,
சரி விடு விடு, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க. ம்
தமிழா அந்த பொங்கல் எடுத்து சாப்பிடு, எம்மியா இருக்கும். ம் இதுதான் அது.
அது தட்டில் இருக்கு.
இங்கே பாருங்க, இந்த பொங்கல் தான் அது, ஸ்வீட் பொங்கல். எடுத்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கு?
Good.
Good. அவ்வளோதான் பொங்கல். தமிழ் எப்படி இருக்கு?
Good.
பிடிச்சிருக்கா?
நான் டேஸ்ட் பண்ணேன். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நான் போட்டேன், ஏன்னா ரொம்ப சாப்பிட வேணாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான். அதனால தான் கலருமே வந்திருக்காது. போதும், அது நிறைய ஸ்வீட் போட்டால் சாப்பிட முடியாது, அதனால தான்.
Good.
Good, சரி சாப்பிடுங்க.
போடுறீங்கன்னா போ, ஆனால் நல்லா இருக்காது. வேணாம்.
ஸ்வீட் வந்து கம்மியாக இருக்கனால தமிழ் வந்து வச்சுட்டான். ம் வேணா நான் கொஞ்சோண்டு அவனுக்கு ஸ்வீட் ஆட் பண்ணி கொடுக்கலாம். பட் எனக்கு ஓகேவாக தான் இருக்குது ஸ்வீட். எங்களோட பொங்கல் டே வந்து இப்படி தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த கனடாவில் வந்து வெளியில் கோலம் போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் ஸ்னோ வந்து இன்றைக்கி வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து வெளியில் கால் வைக்க கூட முடியல, அவ்வளோ குளிராக இருக்குது. ஸோ ஸ்னோலாம் ஸ்னோவில் வந்து கோலம்லாம் நம்மளால் போட முடியாது. ஸோ அதனால் கோலம் போடுறதையும் வந்து ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ பொங்கல் vlog வந்து முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye. Tamil say bye.
Bye.